வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கத்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இறங்கி அடிச்சுட்டு இருக்காங்க. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. தொண்ணூறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஹாப்பியான செய்திகளை காலையிலிருந்து பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு பக்கத்து பிஜாப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, பிஜாப்பூர் சத்தீஸ்கர் மாநிலம் பிஜாப்பூர்ல இருபத்தி ரெண்டு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற இன்னொரு ஹாப்பியான தகவலும் கிடைச்சிருக்கு. கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி தேசியவாதிகளுக்கு ரெண்டு லட்டு, ஒரு லட்டு ஆபரேஷன் சிந்தூர், இன்னொரு லட்டு நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க இருபத்தி ரெண்டு பேர் பிஜாப்பூர்ல இன்னைக்கு. இது டாபிக் ஒன்று. ரெண்டாவது டாபிக், இது ரொம்ப மிக முக்கியமான காலகட்டம், பரபரப்பான காலகட்டத்தில் மீடியாக்கள் பக்குவமாக செயல்படணும். ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்பி விட்டுக்கு இருந்தா நம்ம நாட்டுக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னு நான் காலையிலிருந்து சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஹிந்து என்ன பண்ணாங்க, அட்லீஸ்ட் மூணு இந்தியாவுடைய ஜெட்ஸ் வந்து கிராஷ் ஆயிருச்சு, ஜம்மு காஷ்மீரில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பதிவுகள் போட்டாங்க. நம்ம சொன்னோம் அது வந்து ஜெட்டு கிடையாது, ஃபைட்டர் ஜெட்டு கிடையாது, அது டிராப் டேங்கு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் நம்ம விளக்கம் கொடுத்துருந்தோம். அதன் பிறகு இந்த ஹிந்து என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்திய மக்கள் எல்லாமே இந்த ஹிந்துவை காரி துப்புனாங்க. அதன் பிறகு தி ஹிந்து என்ன பண்ணாங்கன்னா போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டு வருத்தம் கேட்டிருக்காங்க, வருத்தம் தெரிவிச்சுக்கிட்டாங்க. இப்போ நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம்ல, இது மாதிரி போடக்கூடிய ஃபேக் நியூஸு எதிரிகளுக்கு வசதியாக போயிடும், எதிரிகளுக்கு கொண்டாட்டமாக போயிடும்னு சொன்னோம்ல, அது நடந்திருக்கு. தி ஹிந்து போட்ட இந்த ஃபேக் நியூஸை மேற்கோள் காட்டி சைனா டெய்லி அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி ஐஏஎஃப் இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய ஃபைட்டர் ஜெட்டு வந்து கிராஷ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பதிவுகள் போட்டு அவங்க சிரிச்சுக்கு இருக்கானுங்க. இது ஒரு ஃபேக் நியூஸு, இதை உண்மை நம்பிட்டு அவங்க சிரிச்சுக்கு இருக்கானுங்க. இதே மாதிரி பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத் ராவல்பிண்டி எடிஷன் அங்கே வெளியாகக்கூடிய செய்தித்தாள்களில் இதுதான் ஃபிளாஷ் நியூஸ், இந்தியன் ஏர்ஃபோர்ஸுடைய மூன்று விமானங்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டுருச்சு, பாகிஸ்தான் ராணுவம் வீழ்த்திருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கிங் நியூஸாக போட்டிருக்காங்க. தி ஹிந்து போட்ட ஃபேக் நியூஸு அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பக்கத்து பாகிஸ்தானில் ஹெட்லைன்ஸை போட்டுக்கு இருக்கானுங்க, இன்னொரு பக்கத்து சைனாவில் ஹெட்லைன்ஸை போட்டுக்கு இருக்கானுங்க. இதனால தான் சொல்கிறது, மீடியாக்கள் ஒரு செய்தியை போடுறதுக்கு முன்பாக உண்மையா பொய்யா அப்படிங்கிறத நல்லா ஆய்வு செஞ்சு அவங்க போட்டால் நல்லது. இப்போ இந்திய மக்கள் என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, வருத்தம் தெரிவிச்சிட்டா மட்டும் போதுமா, டெலீட் பண்ணிட்டு வருத்தம் தெரிவிச்சா மட்டும் போதுமா, தி ஹிந்து மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட், சில நாட்கள் சஸ்பெண்டாவது பண்ணுங்க, அப்பதான் இவங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக பாஜகவினர் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கவாஜா இருக்காருல்ல, அவர் வந்து இப்ப சரண்டர் ஆயிட்டாரு. இந்தியாவுடைய இந்த அட்டாக்கை பார்த்து பயந்து போயிட்டாங்க பாகிஸ்தான். இப்ப பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியா பதற்றத்தை தணிக்க முன் வந்தால் நாங்களும் அதற்கு தயாரு, இப்போ இருக்கக்கூடிய சூழல்ல இந்தியா பின்வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பார்டர் ஸ்டேட்ஸ் முதலமைச்சர்களோட ஆலோசனை வந்து நடத்திட்டு இருக்காரு. ஜம்மு காஷ்மீர், வெஸ்ட் பெங்காலு, குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், பீகார், சிக்கிம் இந்த மாநில முதல்வர்களோட ஆலோசனை நடத்தியிருக்காரு ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா அவர்கள்.
இது நாலாவது டாபிக். கடைசி டாபிக், நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்கள் உலக நாடுகளுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர்ஸ் உடனான மீட்டிங்ல ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. நிலைமையை தீவிரப்படுத்தும் நோக்கம் எங்களுக்கு இல்லை, ஆனா நடவடிக்கையை பாகிஸ்தான் தீவிரப்படுத்தினா இந்தியா தக்க பதிலடி கொடுக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு என்எஸ்ஏ மீட்டிங்ல நம்மளுடைய என்எஸ்ஏ அஜித் தோவல் அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு மேல நிலைமையை தீவிரப்படுத்தக்கூடிய நோக்கம் இல்லை, நாங்கள் அட்டாக் பண்ணிட்டோம், பகல்காம் டெரர் அட்டாக்குக்கு நாங்கள் பதிலடி கொடுத்துட்டோம், சிவிலியன்ஸ் மேலெல்லாம் தாக்குதல் நடத்தலை, தீவிரவாதிகள் மீது தான் தாக்குதல் நடத்தியிருக்கோம், இதோட முடிஞ்சிச்சு. இதுக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படிங்கிற பேரில் பாகிஸ்தான் ஏதாவது ஆரம்பிச்சானுங்கன்னா அவ்வளவுதான், மொத்தமாக முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிறத அஜித் தோவல் அவருடைய ஸ்டைலில் நாசுக்கா சொல்லியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.